ரோட்ல நிக்க அதான் கேமரா எடுத்துட்டு வந்து கேமரா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னைய போட்டு. இங்க ஒருத்தரும் ஒரு ஒருத்தனுக்கு ஹெல்ப்பும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த பையன் உங்க ஏரியாவாப்பா?
இவங்க யாருன்னு தெரியுமா ப்ரோ? The great lady Sadhana aunty.
எப்ப இவன் இந்தடா கேமரா கட் பண்ற டென்ஷன் ஆயிடுவேன். ரோட்ல நடு ரோட்ல சென்னையில வந்து இப்படி வம்பிழுத்துட்டு இருக்க.
பண்ணாதனா எங்க போனாலும் வீடியோ கூட போ. ரோல ரோல சாதனா ஆண்டிங்க, சாதனா
எடுபட்ட பையல ஏன்டா
சுத்திட்டு இருக்கீங்க.
இந்த ஒருத்தன் வர சொன்னா நான் வந்து இங்க வெயிட் பண்றேன்,
எதுக்கு எதுக்கு வர சொன்னாங்க?
காணோம்.
கள்ளக்கடத்துல ஏதாவது பண்றீங்களா? இந்த கை நடுங்குது என்ன பார்த்த உடனே.
ஏ நான் எதுக்கு ஒன்ன பார்த்து கை நடுங்கணும்?
அப்ப கை நடுங்குது, நான் பாக்குறேன். நான் ஆஹ் இல்ல சாதனா ஆண்டினா வந்து ரொம்ப ஃபெமிலியர்.
ஆஹ் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, ஒரு எமர்ஜென்சியா
கார்ல தான் போவாங்க, பைக்ல தான் போவாங்க, நடந்தெல்லாம் போக மாட்டாங்களே. என்ன நடந்து போயிட்டு இருக்கீங்க?
நான் தான் ஊட்ட விட்டு வந்துட்டேன்னு சொன்னேன்ல.
வீட்டை விட்டு வந்துட்டீங்களா?
ஆமா,
ஏன் என்னாச்சு?
எனக்கு எங்க மாமாவுக்கும் கொஞ்சம் பிரச்சனை.
ஏதாவது கள்ள தொடர்புல மாட்டிக்கிட்டீங்களா? கள்ள தொடர்புல மாட்டிக்கிட்டீங்களா? இல்ல அந்த மாதிரி ஏதாவது.
நானே வந்து நொந்து போய் வந்திருக்கேன் பிரபா.
சரி வாங்க நம்ம ஆபீஸ் போவோம், டீட்டெயிலா பேசுவோம்.
நான் வரல, வேணாங்கிறேன்.
ஃபேமிலி பிரச்சனையா நான் தீர்த்து வைக்கிறேன்.
அடாடா, எனக்கு ரூம் இருக்கு, நான் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கியிருக்கேன், அதனால எனக்கு
நடு ரோட்ல செருப்பு போடாம சுத்திட்டு ஃபைவ் ஸ்டார் ரோட்ல தங்கி இருக்கீங்களா?
ஆமா.
வாங்க நம்ம ஆபீஸ் வாங்க, சாப்பிட்டுட்டு பேசலாம்.
எப்பா பிரபா வேணா பிரபா, நீ போ பிரபா.
தெரிஞ்சவங்களே நாங்க வந்து பார்த்துட்டு குடு குடுன்னு ஓடி வரேன் கேமரா தூக்கிட்டு.
சரி ஓகே, நீ பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கு.
ம் இந்த கை இது மாதிரி எங்க வச்சிருந்தீங்க?
ஐயோ ஐயோ.
ரொம்ப சில்லுன்னு இருக்குது கை, வேர்த்துச்சா? உள்ளங்கை வேர்க்க வேர்க்க என்ன பண்ணீங்க? என்ன வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? கோச்சிட்டு வந்துட்டீங்களா? சொல்லுங்க.
ஆமா
அது சொன்னாதானே தெரியும். வாங்க நம்ம ஆபீஸ் போலாம். தங்குறது இடம்லாம் சுத்திட்டு இருக்கீங்களா? எங்க எங்க போறீங்க? எங்க போறீங்க? நான் டிராப் பண்ணவா?
இல்ல பிரபா, எனக்கு பரவாயில்ல, நான் ஒருத்தவங்களுக்காக வெயிட் பண்றேன், நீ பரவாயில்ல நீ போ.
யார் அந்த ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்ச நான் மாமாக்கு போன் பண்ணி சொல்லவா? ஒருத்தருங்க வெயிட் பண்றாங்கன்ட்டு. நான் வந்துட்டீங்க நம்ம ஆபீஸ்க்கு வாங்க, நான் பேசுவோம். எதுக்கு வீட்டோட கோச்சிட்டு வந்தீங்க இப்போ?
எனக்கு பல பிரச்சனை பிரபா.
என்ன போலாம்? வாழை பழமா கொய்யா பழமா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என்ன போல பிரச்சனை சொன்னீங்க அந்த பழத்தை வாங்கி தருவேன்.
நீ ரொம்ப ரொம்ப நீ ரொம்ப பேசுற, தயவு செஞ்சு போ.
இல்ல அதுக்கு இல்ல ஆண்டி, நான் உண்மையா மேல இருந்து பார்த்தேன் எல்லாம் சொன்னாங்க சாதனா ஆண்டி மாதிரி குரல் கேட்குதுட்டு சத்தமா போன் பேசிட்டே வந்தீங்க. அங்கிருந்து குடுகுடுன்னு ஓடி வரேன். வாங்க நம்ம ஆபீஸ் போயிட்டு பேசுவோம். பக்கத்துல தான் நம்ம ஆபீஸ்.
இல்ல பரவாயில்ல, இல்ல அவர் வந்துட்டோம், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவர் வந்துட்டோம்.
நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், இப்ப தெரிஞ்சுட்டேன். நானும் வெயிட் பண்றேன், யாருன்னு பாத்துட்டு போறேன்.
ஏய் நீ போடா.
பக்கத்துல நீங்களும் வந்து யாருன்னு பார்க்க தான் போறீங்க.
ஏய் இது தப்பாயிரும் பிரபா, என்கிட்ட நீ ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, தப்பாயிரும், நிஜமா சொல்றேன், தப்பாயிரும், என்கிட்ட பேசாத, நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன்.
பின்ன அப்ப அப்போ ஏதோ ரக ரகசியம். சரி இப்ப எதுக்கு வீட்டுல இருந்து வந்தீங்க?
எதுக்கு நீ கேமரா எடுக்கிற?
சும்மா அப்படி பார்க்கலாம் விளையாட்டுக்கு தான்.
ஏ கேமரா மயிரு, என்னத்துக்கு நீ எடுக்கிற கேமரா? எங்க போனா பின்னாடியே வந்துருங்க கேமரா வச்சுக்கிட்டு.
என்ன விஷயம் சொல்லுங்க, ஏன் கத்துறீங்க?
என்ன கத்த வைக்காத ஆரஞ்சு, ஓடி போயிருவனே.
இல்ல நடுங்கிட்டே இருக்கீங்களே, என்ன மேட்ரு?
எனக்கு நடுக்கம் வருது, அதான்
தப்பு பண்றதுதான் பயப்படுவான். நடு ரோட்ல சாலை கிராமத்துல சுத்திட்டு இருக்கீங்க, கேட்கறதுக்கு ஆள்.
எனக்கு நரம்பு தளர்ச்சி போதுமா?
அதுக்குள்ளேயே வந்துருச்சு.
ஆமா.
அந்த தேவையில்லாத வேலைகள் பண்ணா நரம்பு தளர்ச்சி வரதான் செய்யும். கையை இப்படி வைங்க பாப்போம், செக் பண்ணாம.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
என்னடா தப்பு பண்ணாங்க? நான் தப்பு பண்ணேன்னு உனக்கு தெரியுமா உனக்கு?
அப்புறம் ஏங்க வரமாட்டீங்க?
இல்ல நான் தப்பு பண்ணேன் தெரிஞ்சா ஐயா கேமரா வேணும் அடிச்சுட்டு மூஞ்சிக்கு கிழிச்சு போய் ஓடி போமாடாமா.
ஏய் இருடா, நீங்க மாட்டி விடாம போக கூடாதா?
ஆள போற ஆள நீ என்ன எனக்கு முடக்கா பேசிட்டு இருக்க?
நீங்க ஏன் நடு ரோட்ல அலைஞ்சிட்டு இருக்கீங்க?
நான் நடுரோட்ல எப்படி வேணா அலைவேன், உனக்கு என்ன தேவையா?
அது கிடையாது, எங்க ஏரியா. நான் போன வாரம் அங்கதான் ஒண்ணுக்கு போனேன் தெரியுமா?
உங்க ஏரியால ஒண்ணுக்கு போ, ஆய் போ, எது வேணா போ.
ஆ போக மாட்டேன்.
அங்க பாரு, நீ பண்றதுனால எல்லா பேருமே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
சரி வாங்க போலாம், நம்ம ஆபீஸ் போலாம்.
நீ கைய பிடிச்சிருக்காத.
நம்ம ஆபீஸ் தெரிஞ்சா
நடு ரோட்ல என்னத்துக்கு என் கைய பிடிச்சிருக்கிற?
ஏன்னா பானிபூரி வாங்கி தருவாங்க.
எனக்கு எந்த பூரி வேணாம். எனக்கு
பானிபூரி சின்னதா இருக்கும், நடுவுல உடைச்சு ஓட்டை போட்டு தண்ணி.
எனக்கு சின்னது எனக்கு பிடிக்காது தம்பி.
அப்ப பேல்பூரி வாங்கி தரவா?
எனக்கு வேல் பூ வேல் பூரி ஓடி போயிரு. என்ன டார்ச்சர் பண்ணாத பின்னாடி.
வயித்த கலக்குதா? வயித்த கித்த கலக்குதா? இப்படிதான் நம்ம ஆபீஸ். அப்படியே வாங்க, நேரா போயிட்டு அந்த ஒயிட் கலர் பில்டிங் இருக்குல்ல, அங்க போயிட்டு
ஏய் பொண்டடா, கேமரா கட் பண்ற, டென்ஷன் ஆயிடுறேன். ரோட்ல நடு ரோட்ல சென்னையில வந்து இப்படி வம்பிழுத்துட்டு இருக்க.
பண்ணாதடா. எங்க போனாலும் வீடியோ கூட போட்டேன். எனக்கு
ஏய் என்னடா வீடியோ எடுத்துட்டு இருக்க?
எதுக்கு நடு இல்ல, என்ன சொல்றேன், நடு ரோட்ல ஏங்க நீங்க நல்ல ஃபெமிலி இருங்க, சாதனானா எல்லாருக்கும் தெரியும்.
தெரிஞ்சிட்டு போதுங்கிறேன், மான மரியாதை எல்லாத்தையும் போட்டுங்கிறேன்.
பழைய பீஸா இருந்தாலும் தெரிஞ்ச பீஸ். என்ன சொல்றேன், பழைய பீஸா இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச பீஸ், அதை விட்டு போக முடியாது. ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா யார் பொறுப்பு?
நான் பழைய பீஸோ புது பீஸோ, நான் எப்பவுமே ஃப்ரெஷ்.
ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
என்ன நீ எதுக்கு நீ என்ன நீ எதுக்கு ஃபாலோ பண்றேன்னு கேக்குற?
நான் எவிடன்ஸோட காட்டுவேன் நீங்க என்ன தப்பு பண்ண, எங்க ஏரியாக்குள்ள எதுக்கு வந்தீங்க?
என்ன நீ எதுக்கு ஃபாலோ பண்ற? ஏன் ஏன் உங்க ஏரியா என்ன சென்னை எழுதி வச்சிருக்கா உனக்கு?
அப்படி கிடையாது. இந்த தெரு இருக்குல்ல, இந்த கார்ல இருந்து அங்க இருக்கும் சைக்கிள் நிக்குது, அது வரைக்கும் எங்க ஏரியா. அதுக்கப்புறம் முடியும்னா கேட்க மாட்டேன்.
என்ன உங்க ஏரியா எங்க ஏரியான்னு சொல்லிட்டு இருக்க?
சரி வாங்க போலாம், கமான்.
நீ என்ன கூப்பிடுற என்ன கூப்பிடுற வேலையை வச்சிரு, விட்டுரு நீ ஃபர்ஸ்ட்.
கடைக்கு வந்தீங்கன்னா நான் வாழ கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு நம்ம ஆஃபீஸ் வந்துட்டு அப்படியே சாப்பிட்டு விட்டு போலாம் வாங்க.
எப்பா அந்த பையன் உங்க ஏரியாவாப்பா?
இவங்க யாருன்னு தெரியுமா bro? The great lady Sadhana aunty.
எப்பா இவன் எப்பா தனியா இருக்க புள்ளைய வந்து வம்பிழுத்து கிடக்கான்ப்பா இவன்.
யார் புள்ள?
இவங்க ஏரியா கூட எதுக்கு வந்தேன்னு தெரிஞ்சுட்டு.
புள்ள நீங்க புள்ள கிடையாது, ஆண்டி.
என்ன என்ன பத்திக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
சொந்தக்காரங்களாம் பேசிட்டு நினைச்சிட்டு பார்த்துட்டு
இல்ல ப்ரோ, வீட்டுல
சொந்தக்காரங்க நாங்க சொந்தம்லாம் இல்லப்பா, போற ஒரு இடத்துல பழக்கம்பா.
ரெண்டு பேரும் ஒண்ணா வரீங்களே.
ஒன்னா நான் எங்க வந்தேன்? நான் பேசாட்டு தனியா நின்னுட்டு இருந்தேன். இவன் தான் கூப்பிடுறான் என்ன வா வான்னு.
வீட்டுல சண்டை போட்டு வந்துட்டாங்க ப்ரோ. வீட்டுல சண்டை போட்டு வந்துட்டாங்க. சரி வா சமாதானப்படுத்தி கூட்டு போலாம்னா வரமாட்டாங்க.
சரி போன சரி கை பிடிச்சி கூட்டு பாப்பா. ஏன் பாப்பா?
எங்க சித்தப்பா இருக்காருல்ல, சித்தப்பாவோட சித்தி இருக்காங்களே, சித்திக்கு மாமா பையன் இருக்கான்ல, மாமா பையன் கொழுந்தையோட ஒய்ஃப் அவங்க.
ஆ.
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா?
சரி மக்களே, சாலை கிராமத்துல சாதனா ஆண்டியை பார்த்தேன். சரி, பழகி இருக்காங்களேன்னு வந்து கூப்பிடுறதுக்காக வந்தேன். அவங்க யாரையும் புக் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் ஆட்டோவை ஆட்டோவை சொன்னாங்க.
ஏன் தப்பு தப்பா பேசாரா? தப்பு தப்பா. ஏன் இங்க பாரியா நின்னு சொல்ற என்ன போறது?
போனீங்க உன்னை நான் கேட்டேன், தப்பு
ஆட்டோ புக் பண்ணிட்டு
ஏமா நான் தான் அப்பயே உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டேன், பேசாம போங்க.
தப்பா பேசுறான் பாரு.
ஆட்டோ
ஏன் நீ என்ன இவனுக்கு மேல இருக்க?
வாழ்க்கையை வீணாக்காது. ஆ அப்படி மேல.
ஏ ஹலோ, ஏ எங்கடா இருக்க?
ஆட்டோவை புக் பண்ணிட்டு ஆட்டோக்காரரா
ஓ, நீ படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
எங்கடா இருக்க? ஏ நானாடியா அழுத்தராயே, எங்கடா இருக்க நீங்க? லொகேஷன் நீ கரெக்டா தானே சொன்ன. ரோட்ல நிக்க முடியுதா முதல்ல? ஆ ரோட்ல நிக்க முடியாத கேமரா எடுத்துட்டு வந்து கேமரா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னை போட்டு. இங்க ஒருத்தரும் ஒரு ஒருத்தனுக்கு ஹெல்ப்பும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆஹா.
சாலி கிராமத்து வந்து சாதனா ஆண்டியை பார்த்தப்பா, மாடியில இருந்து பார்த்தேன். நம்ம ஆபீஸ்ல நடந்து போயிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டா வரமாட்டாங்க. எதுக்கு வந்தாங்க எதுக்கு வந்தாங்கன்னு நமக்கு தெரியாது.
ஆ
சரி ஓகே நான் போயிட்டு வரேன்.
அங்கடா நிக்கவா? இங்கன்னா நின்னா என்ன பத்து பையன் கூட்டிட்டு போறியா போல.
இங்க நிக்க கூடாது, அங்க நின்னாதான் நடுவுல லாரி வரும், அடிச்சு சாவலாம்.
ஏய் வாய மூடுறா, நம்ம கிளியரா கேட்டுட்டு இருக்கேன்டா, சொன்னேன்டா. ஆ ஆ சரி, ஆ
சரிங்க நம்ம கிளம்பலாங்க. சரி பாய் சொல்லுங்க.
சரி வைடா, வேற லொகேஷன் போறேன் நான் வரேன். ஆட்டோக்காரன் வரேன் நான் முதல்ல. இத போறேன்டா, போட்டு விடுறான் லொகேஷன்.
போயிட்டா
ஏ நீ போடா, எடுபட்ட போடா முதல்ல, போடா முதல்ல போடா.
சரி பாய்.
நீ ஒரு
ஏதோ ஏதோ ஒண்ணு பண்றாங்கங்க, ஆனா கூப்பிட்டா வரமாட்டாங்கங்க. சந்தேகமா இருக்குங்க எனக்கு. சரி இருந்தாலும் ஓகே. வீட்டுல இருந்து கோச்சிட்டு வந்தாங்க. நான் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன் நான். ஸோ நம்ம ஏரியால சாரி இல்லாம சுத்துறாங்க. யாராவது பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, அதாவது ஷூட்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல வந்தேன். சரி ஓகே பாய்.